Hello friends, how are you all? I hope you are all fine. நான் தான் radhika srinivasan. நான் இன்றைக்கி உங்களுக்கு சேனைக்கிழங்கு மசியல் எப்படி பண்ணுறதுங்கிறத நான் சொல்லி கொடுக்குறேன். ஓகேவா? இது ஹாஃப் கேஜி சேனைக்கிழங்கை நல்லா தோலியை சீவிடணும். சீவிட்டு இந்த பாருங்க, இந்த மாதிரி லேசாக திருத்திக்கணும். திருத்தி நல்லா அலசிடணும். பட் அலசிட்டும் கை வந்து இது அரிக்கும் ரொம்ப. புளிஜலத்தில் கையை இது பண்ணிட்டு நல்லா அலசிட்டும் அப்புறம் கொஞ்சம் ஏ நல்லா தொடச்சிட்டு கையை எண்ணெயை கொஞ்சம் தடவிக்கோங்க. அப்புறம் அதுக்கு வேணுங்கிறது இன்க்ரீடியன்ஸ் என்னன்னாக்கா பயத்தம்பருப்பு, துவரம் பருப்பு. நான் உங்களுக்கு அப்போவே சொல்லியிருக்கேன், துவரம் பருப்போட நான் பயத்தம் பருப்பும் சேர்த்துப்பேன். That is ஈக்குவலாக நான் சேர்த்துன்னு இருக்கேன். அதை ஈக்குவலாக சேர்த்துட்டும் நான் வந்து அதை அப்படியே தண்ணியில் ரின்ஸ் பண்ணியிருக்கேன். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அது ரின்ஸ் ஆகணும். இப்போ அதுங்களுக்கு அதுக்கு அதை பண்ணுறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வேணுங்கிறத நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் இதை வந்து பயத்தம்பருப்பு, அப்புறம் அதுக்கு அரைச்சிக்கிறதுக்கு இஞ்சி, பச்சை மிளகா, தேங்காய், இது மூணையும், அப்புறம் பெருங்காயம் பெருங்காயம் மூணையும் நல்லா அரைச்சிடணும். நல்லா அரைச்சிக்கணும். அப்புறம் அதுக்கு மேலே தாளிக்கிறதுக்கு கடுகு, ஜீரா, அப்புறம் நான் கொஞ்சோண்டு எப்போயுமே உளுத்தம் பருப்பும் சேர்த்துப்பேன். அப்புறம் ஒன்றே ஒன்று, ரொம்ப வேண்டாம், ஒரு சிகப்பு மிளகாய். Because நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகா போட்டிருக்கோம். நான் ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்துட்டுருக்கேன். உங்களுக்கு எத்தனை காரம் வேணுமோ, ஏன்னா இஞ்சி வேறு போடுறோம், அதில் காரம் கொஞ்சம் உங்களுக்கு நல்லா கம்முன்னு காரமும் வரும், உங்களுக்கு சுசு காரம் வரும். அதனால் அதுக்கு தேங்காய் தேங்காய் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய், அப்புறம் இஞ்சி, பச்சை மிளகா அதை போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கணுங்க. நான் கொஞ்சம் ஜீராமும் போட்டு அரைச்சிப்பேன், அது என்னோடய இது. உங்களுக்கு வேணால் ஜீராமும் போட்டு அரைச்சிக்கணுன்னாலும் அரைச்சிக்கலாம் நீங்கள், ஓகேவா? அப்புறம் இந்த நல்லா அரைச்சின்னுட்டும் புளி பாருங்க, நான் இத்தனை புளி எடுத்துட்டுருக்கேன். இத்தனை புளி எடுத்துட்டுருக்கேன் இந்த இத்தனைக்கு. அதையும் நான் ரின்ஸ் பண்ணியிருக்கேன். இங்கே ரின்ஸ் பண்ணியிருக்கேன் நான். அதை வந்து எப்படி பண்ணுறதுங்கிறத நான் உங்களுக்கு இதெல்லாம் வெந்ததுக்கப்புறம் I will come back to you all. Yam in English and ಸುವರ್ಣ ಗೆಡ್ಡೆ in Kannada. இப்போ பாருங்க, நான் என்னென்ன சொன்னேனோ அதுக்கு அரைக்கிறதுக்கு அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பாருங்க, தேங்காய், இஞ்சி, பச்சை மிளகா, கொஞ்சம் பெருங்காயம், ஜீராவும் அதிலேயே நான் போட்டுடுவேன். அதெல்லாம் இப்போ நான் வந்து மிக்ஸ் பண்ணி மிக்சியில் போட்டு நல்லா பாருங்கள் விழுமுன்னு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் ஆயிடுது. இப்போ நான் திறந்துட்டும் அதை நான் எப்படி பண்ணுறதுங்கிறத, இதெல்லாம் எப்படி ஆட் பண்ணி பண்ணுறதுங்கிறத இப்போ நான் புளி ஜலமும் ரெடியாக ஆகிடுது, டேமரின் வாட்டரும் ரெடி ஆகிடுது. இப்போ டேமரின் வாட்டர் கையில் என்றைக்குமே வச்சுட்டே இருங்கோ, because இது கொஞ்சம் அரிக்கும். அதனால தான் டேமரின் போட்டு நம்ம சாப்பிட்ணும். இது தொண்டையில் போனால் அரிக்கும். அதனால் நீங்கள் இதுக்கு டேமரின் கண்டிப்பாக யூஸ் பண்ணியே ஆகணும், போட்டே ஆகணும். ஓகேவா? இப்போ நான் அதை எடுத்து ஸ்மாஷ் பண்ணி நான் காமிக்கிறேன்.
ஆ இப்போ பாருங்க, இப்போ நான் வேக வச்ச சேனைக்கிழங்கு இதை நான் வந்து தண்ணி வடிகட்டிட்டு இப்போ நான் வந்து இதை ஸ்மாஷ் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த பாருங்க, இந்த ஸ்மாஷர் இருக்குது. இப்போ உங்கள்கிட்ட ஸ்மாஷர் இல்லைன்னா நீங்கள் தண்ணியை வடிகட்டு நீங்கள் மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம். சில பேருக்கு விழுமுனா பிடிக்கும், சில பேருக்கு ஒரு மாதிரி இருக்கா, அந்த இஸ் ஒன்று ரெண்டு மாதிரி இருக்கிறது பிடிக்கும். இங்க பாருங்க, இந்த நல்லா நான் ஸ்மாஷ் பண்ணிட்டேன். ஏன்னா கைக்கும் படாது, நீங்கள் என்ன கையில் வச்சா அது வந்து கொஞ்சம் அரிக்கும். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், ஸ்மாஷர் வாங்கிக்கோங்க, அரைச்சி இந்த மாதிரி நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. அரைச்சிக்கிறதா இருந்தாலும் நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ அதை ஸ்மாஷ் பண்ண உடனே பாருங்க, நான் தேங்காய், இஞ்சி, ஜீரம், பச்சை மிளகா, பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் பருப்பும் வெந்து போயாச்சு. அப்புறம் புளி ஜலமும் பாருங்க, நான் என்ன சைஸ் சொன்னேனோ அந்த புளி ஜலம் கெட்டியாக ஒரு மாதிரி பாருங்க, செமி லிக்விடு, ரொம்ப தண்ணி இல்லை, ரொம்ப கெட்டியும் இல்லை, ஒரு மாதிரி செமி லிக்விடு. ஏன்னாக்கா இந்த யாம் வந்து கையில் அரிக்கும், ஆனால் அதோட நியூட்ரிஷன் அது ரொம்ப it is very good for health. Blood sugar லெவலுக்கு அது கம்மி பண்ணுறது, அப்புறம் பிரெயின் ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப நல்லது, அப்புறம் ஒமேகா ஃபேட்டி ஆசிட் இருக்குது இதில், அப்புறம் கேலரிஸ், மெக்னீஷியம், பொட்டாசியம் எல்லாம் உங்களுக்கு இருக்குது இதில். ஸோ ஆனால் இந்த that is இது இருக்குது. ஆனால் ஒரே ஒரு ப்ராப்ளம் என்னென்னா கொஞ்சம் அரிக்கும். அதுக்கு நீங்கள் புளிஜலம் வச்சுட்டெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதையும் சேர்த்துக்கணும் சேர்க்கணும். என்ன நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன் நானுனாக்கா, இங்கே வச்சுட்டு நெக்ஸ்ட்டு இதை நான் வந்து ஸ்டவ்வில் வைக்கணும். ஸ்டவ்வில் வைக்கிறதுக்கு முன்னாடி நான் இந்த இப்போ கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்க. இந்த புளி பற்றியெல்லாம் நல்லா கெட்டியாக இருக்குது. ரொம்ப கெட்டி இல்லை, ரொம்ப தண்ணி இல்லை, ஒரு மாதிரி செமி லிக்விட் பார்த்துக்கோங்க. இதில் போடுறேன். நான் சொன்ன அளவு இத்தனை புளி, நான் அதையும் காமிச்சேன் உங்களுக்கு. இதை போட்டுக்கோங்க. இதை போட்டு இப்போ நான் ஸ்டவ்வில் வைக்க போகிறேன். இது நல்லா கொதிக்க போகிறது. இதை நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம பருப்பு போடணும். பருப்பு வெந்திருக்கிற பருப்பை போட்டுட்டு கடைசியாக தான் நம்ம அரைச்சி வச்சுருக்கோமே இந்த தேங்காய்லாம் போடணும். ஓகேவா? இப்போ பாருங்க, நான் கலரின்னு இருக்கேன். நல்லா கலருங்கோ, because Gandhi எடுத்துனா கஷ்டம். நல்லா கலர் இதுக்கெல்லாம் போட்டாச்சு. நான் புளி ஜலத்தில் இது நல்லா கொதிச்சது. கொதிச்சதுக்கப்புறம் வெந்த பருப்பை இதில் போட்டிருக்கேன். அப்புறம் தேங்காய் அரைச்சதெல்லாம் இதில் போட்டு உப்பு போட்டு நல்லா கலரின்னு இருக்கேன். புளி ஜலமும் இதில் போட்டாச்சு. எல்லாமே நல்லா சேரணும். இதில் நல்லா சேர்ந்து இது பண்ணும். நான் வந்து மிக்சியில் அரைக்கல, நீங்கள் மிக்சியில் அரைச்சிக்கோங்க, பரவாயில்ல. கை மாத்திரம் இது பண்ணிடாதீங்க. கையில் பண்ணினேன்னா கொஞ்சம் புளி ஜலத்தை சேர்த்துக்கோங்க. அப்புறம் இது கொதிக்க ஆச்சு, இது கொதிச்சாச்சு. இதுக்கு வந்து நான் பாருங்க தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. தேங்காய் எண்ணெய் தான் இதுக்கு டேஸ்டி. Because இது கேரளாவில் நிறையா பண்ணுவோம் அந்த சேனக்கிழங்குங்கிறது. அப்புறம் மெனோபாஸ் விமென்க்கு ரொம்ப நல்லது இது.
ரொம்ப நல்லது இது. நான் வந்து உளுத்தம்பருப்பு, கடுகு, மிளகா வத்தலும் போட்டிருக்கேன். சும்மா ரெட்டு சில்லிஸு ரொம்ப நல்லா இருக்கும். அது போட்டால் அது ஒரு மாதிரி டேஸ்டியாகவும் இருக்கும். ஓகேவா? போட்டேன். அப்புறம் அது வெடித்த உடனே இந்த கருவேப்பிலையும் போட்டு அதில் போட்டு கலருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது அப்படியே வெடிச்சுட்டு இதில் கருவேப்பிலையும் போட்டுட்டேன். இந்த பாருங்க, நல்லா அதில் ஸ்ப்ரெட் பண்ணி போடுங்க. Super super super. சாப்பிட்டுட்டு ப்ளீஸ் கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குது, பிடிச்சிருக்கா என்னங்கிறத லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.